சமத்துவ பொங்கல் யார் வேணாலும் கொண்டாடலாம், அதில் தவறில்லை. ஆனால் பொங்கலுக்கான அடையாளம் என்பது என்ன? இன்று ஜல்லிக்கட்டு விழாவின் போது கூட கோயிலில் இருந்துதான் காளைகள் அவிழ்த்து விடப்படுகிறது. கோயில பூஜை பண்ணதுக்கு அப்புறம் தான் ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்குது. ஆக கோயில் என்பதும் இந்து மத பண்டிகைக்கான அடையாளங்கள் என்பதும் பொங்கலோடு பொங்கல் பண்டிகையோடு இரண்டர கலந்தது. திமுக அரசு இந்து மதத்திற்கு மீது இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக இந்த அடையாளங்களை மறைத்து வேறேதோ விதத்தில் சமத்துவ பொங்கல் என மக்கள் முன்பாக அவர்கள் வேறு ஒரு உருவத்தை வரைய நினைக்கிறார்கள். அதை ஒருபோதும் மக்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
தமிழக முதலமைச்சர் பல்வேறு கல்லூரிகளில் வந்து சிறப்பு திட்டங்களை செயல்படுத்திட்டு வர்றோம். பேராசிரியர்களுக்கு வந்து ஊதியமும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா ஏன் துணைவேந்தர் இதுல மட்டும் மத்திய அரசு தலையிடுது?
அதாவது நம்ம நாட்டில் கல்வித்துறை அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, கல்வித்துறை என்பது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் பொதுவான ஒன்று. குறிப்பாக உயர் கல்வித்துறை என்பது அதிகமாக மத்திய அரசின் நிதியுதவியினால் நடத்தப்படக்கூடியது. ஆக இந்த கல்வி நிறுவனங்களை உருவாக்குகின்ற பொழுது சட்டத்திட்டத்தின் போதே அதுல வந்து தேவைப்படக்கூடிய ஒரு பாதுகாப்பு அம்சங்களை வைத்திருக்கிறார்கள். இதற்கு முன்பாக துணைவேந்தர் நியமனம் என்பது எப்படியெல்லாம் பணம் பெற்றுக்கொண்டு அல்லது அதில் பல்வேறு விதமான முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று பல்வேறு வழக்குகளே இருக்கு. ஆனால் மத்தியிலே பாஜக ஆட்சி அமைந்ததற்கு பின்பாக கல்வித்துறை என்பது முழுவதும் சுதந்திரமாக சிறந்த கல்வியாளர்களை வைத்து நடத்தப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறது. இதுல எந்த இடத்துல அவங்களுக்கு மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் அந்த புரிதல்ல எங்க சிக்கல் வருதுன்னு கேட்டீங்கன்னா, கவர்னர் மீது தனிப்பட்ட தாக்குதலை திமுக அரசு நடத்தி கொண்டிருக்கிறது. கவர்னர் அப்படிங்கிறவர் ஒரு வேந்தர், ஆனால் அவரை தரக்குறைவாக விமர்சிப்பதும் ஒரு கட்சி அரசியலுக்குள்ளாக அவருடைய கருத்துக்களை இழுத்து வருவதுமாக அரசியல் செய்வது திமுக அரசு.
டங்ஸ்டன் விவகாரத்துல வந்து நாளைக்கு வந்து முக்கியமான அறிவிப்பு வெளியிடப்படும் சொல்லி அண்ணாமலை பேசியிருக்கிறார். எது போன்ற அறிவிப்பு வெளியிடும்?
இது ஏற்கனவே வந்து மத்திய அமைச்சர் திரு கிஷன் ரெட்டி அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார். மா நாங்க மத்திய அரசு வந்து நீங்க மாநில அரசினுடைய ஒப்புதலின் காரணமாக அதை கொடுத்தோம், மாநில அரசு இதுல வந்து நீங்க முடிவெடுங்க அப்படின்னு அவரு சொல்லியிருந்தாரு. இது தொடர்பாக எங்களுடைய தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட இன்று போய் அவரை பார்க்கறதுக்காக டெல்லி வந்திருந்தாங்க. அதனால தமிழகத்தினுடைய நலனுக்கு ஒருபோதும் பாஜக அரசு பாதிப்பை ஏற்படுத்தாது. தமிழக மக்களுடைய நலனுக்காக தமிழக பாஜக எப்போதும் குரல் கொடுக்கும்.
பரந்தூர் விமான நிலையத்துல
டங்ஸ்டனுக்கு எடுக்கப்பட்ட அதே நிலைப்பாட்டை ஏன் இதுக்கு பரந்தூருக்கு எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஜய் கேள்வி எழுப்பினார்.
திரு விஜய் அவர்களுக்கு மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் நேற்று பதில் சொல்லியிருக்காரு. விமான நிலையத்துக்கு சென்னையில இடம் எங்க இருக்கு சொல்லுங்க. இன்றைக்கு எந்த ஒரு புதிதான வேலை வாய்ப்பை உருவாக்கினாலும் கட்டமைப்பு வசதிகளுக்காக நிலம் தேவைப்படுகிறது. இன்றைக்கு நம்மளுக்கு வளர்ச்சி அப்படிங்கும் போது இந்த நிலம் இல்லாமல் வளர்ச்சி அப்படிங்கிறது இல்லை. ஆனால் அதே சமயம் விவசாயிகளுடைய நலனை பாதிக்கின்ற வளர்ச்சி அப்படிங்கிறத நாங்கள் எடுத்துக்கிறது இல்லை. ஆனால் ஏதாவது ஒரு இடத்துல விமான நிலையம் தேவைப்படுகிறது. நீங்க எங்க கோயம்புத்தூரை எடுத்துக்கோங்க. கோயம்புத்தூரோட விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எத்தனை வருஷமா போராடிட்டு இருக்கோம். இன்றைக்கு கேரளாவில் இருக்கக்கூடிய கொச்சி விமான நிலையத்திற்கு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அங்க போய் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்தாச்சு. அதனால் ஒரு பக்கம் என்ன நினைக்கிறோம், விமான நிலையம் வந்தால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, புதிதாக தொழில் நிறுவனங்கள், இதை பேலன்ஸ் பண்ணி நம்ம எப்பவுமே முடிவெடுக்கணும். அதனால் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு புதிதான விஷயத்தை மக்கள்கிட்ட பரபரப்பை ஏற்படுத்த முடியுமான்னு நினைக்கிறாரான்னு தெரியல. ஆனால் வளர்ச்சி அப்படின்னு வரும்போது கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி ஆக வேண்டும். அதற்கு அவர் கட்சியிடம் அவரிடம் என்ன தீர்வு என்பதை ஊடகக்காரங்க நீங்க கேட்டு சொல்லுங்க.
பசு கோமியம் மீண்டும் ஒரு பேசு பொருளாக இருக்கு. அமிர்த நீர்னு தமிழிசை போய் சொல்றாங்க. வடநாட்டு அரசியலை தமிழ்நாட்டில் புகுத்துகிறார்கள் செல்வ பெருந்தகை. மீண்டும்
மாட்டுக்கறியை மட்டும் சாப்பிடுவாங்க, கோமியத்தை குடிக்க மாட்டார்களான்னு விமர்சனம் பண்ணிட்டாங்க.
மாட்டு
மாட்டு இறைச்சி சாப்பிடுகிறார்கள், ஆனா கோமியத்தை மட்டும் குடிக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க.
தன்னை செய்வாங்க.
இங்க பாருங்க, இதெல்லாம் ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு வந்து மருத்துவ காரணம் இருக்கா, பிடிச்சிருக்கா, இல்ல சாப்பிட்றீங்களா, இந்த சாப்பிட்ற விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட சாய்ஸ். இதுல வந்து கட்சி வந்து எங்க இதுல அதுல வந்து பேச முடியும்? எல்லாத்துக்கும் அவங்கவுங்க தனிப்பட்ட உரிமையை மதிக்கணும், அவ்வளவுதான்.
கல்விக்காக அண்ணாமலை லண்டன் போயிட்டு திரும்ப வந்திருக்கிறீங்க, நீங்க கலாச்சாரத்துக்காக அங்க போயிட்டு வந்திருக்கீங்க. அங்க வரவேற்பு எப்படி இருந்தது?
வரவேற்பு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அதாவது கனடா, பிரிட்டன் மாதிரி நாடுகளில் ஒரு மாதத்தை ஹெரிட்டேஜ் மந்த், கலாச்சார மாதமாக கடைபிடிக்கிறார்கள். ஒரு இன்க்ளூசிவாக கவர்மெண்ட்டை எல்லாத்துக்கும் பண்டிகைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது, அந்த பண்டிகையின் போது வந்து அது தொடர்பான குழந்தைகளுக்கு வந்து அதை சொல்லித்தரது, அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறது, கட்சியினுடைய அது பொலிட்டிக்கல் பார்ட்டிஸில் இருக்கிறவங்க அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுங்கிறத அது ஒரு பெருமையாக கொண்டாடுகிறார்கள். நம்முடைய தமிழர் திருநாள் இன்று வெளிநாடுகளில் வந்து உற்சாகமாக கொண்டாடப்படுவது அப்படிங்கிறது நமக்கெல்லாம் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா பார்க்குறேன்.
தெற்கு சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியில வீடு ஒன்று இடிஞ்சு
நாளை காலையில் போகிறேன் பார்க்கறதுக்கு. அதுக்கிடையில் இன்னைக்கு போய் எங்கள் கட்சிக்காரங்க எல்லாம் பார்த்து பேசிட்டு வந்திருக்காங்க. என்ன உதவியோ மக்களுக்கு நாங்கள் வந்து செய்யறதுக்கு தயாராக இருக்கோம்.
அதுல திமுகவினருக்கு மட்டும் வீடு ஒதுக்குனதா மூணு வீடு மட்டும் ஒதுக்கிருக்காங்க.
வந்து புறம்போக்கு.
மற்ற பாதிக்கப்பட்டவங்களுக்கு வீடு ஒதுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நிச்சயமா நான் வந்து எந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அத்தனை பேருனுடைய குரலாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பேசுவேன்.
இப்ப நம்ம மகளிர் அணி தேசிய தலைவர் அடிப்படையில இங்க இருக்கக்கூடிய அந்த மகளிர் மேம்பாட்டுக்காக ஏதாவது முயற்சி எடுத்து போயிட்டு வந்திருக்காங்க, இந்த கோயில் தொடங்குறது அந்த மாதிரி ஏதாவது?
ஏற்கனவே நம்ம இங்கே தெற்கு தொகுதியில் நிறைய மகளிருக்கான திட்டங்கள் செயல்பட்டுட்டு தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அங்கிருந்து ஏதாவது நம்ம கருத்துக்கள் ஏதாவது எனக்கு இருந்ததுன்னா நிச்சயமாக வரக்கூடிய காலத்தில் நிர்வாகிகளோட ஆலோசனை பண்ணி செயல்படுத்துவோம்.